அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஆரம்பமாகி இருக்கிற இந்த நாளிலே நம்முடைய திருத்தந்தை 14ஆம் லியோ இந்த வருடத்துக்கான தவக்கால செய்தியை வழங்கியிருக்கிறார். வத்திக்கானிலிருந்து அவர் வழங்கிய அந்த செய்தியினுடைய தமிழாக்கம் இது. லிசனிங் அண்ட் ஃபாஸ்டிங் என்கின்ற தலைப்பில் Lent as a time of conversion, செவிமடுத்தலும் நோன்பிருத்தலும் மன மாற்றத்திற்கான ஒரு காலம் இந்த தவக்காலம் என்கின்ற கரு பொருளில் இந்த செய்தியை எங்களுக்கு தந்திருக்கிறார். தாய்மை உள்ளத்தோடு தாய் திருச்சபை நம்மை இந்த ஆண்டும் அழைத்திருக்கிறாள். இந்த தவக்காலத்துக்குள்ளே நுழைந்து எங்கள் வாழ்வின் மையத்தில் இறைவனின் மாபெரும் மறைபொருளை மீண்டும் நாங்கள் நினைவு கூர்ந்து அந்த அருளுக்குள் நுழைகின்ற அருள் மிகுந்த காலமாக இந்த தவக்காலத்தை அவள் எங்களுக்கு தருகிறாள். நாம் நம்முடைய அன்றாட வாழ்வின் கவலைகளிலும் கவன சிதறல்களிலும் பல தருணங்களில் எங்களுடைய இதயம் மூழ்கி இருக்கின்ற காரணங்களில் இருந்து விடுபட்டு மறுபடியும் விசுவாசத்தில் புத்துயிர் பெற இது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பாகும். மனமாற்றத்திற்கான எந்த ஒரு பயணமும் இறை வார்த்தையை நாங்கள் இதயத்தில் ஏற்று அது எங்கள் இதயத்தை தொடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த இறை வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள கீழ்ப்படிகின்ற மனநிலையோடு அதை வரவேற்பதற்கும் அனுமதிப்பதோடு தொடங்குகிறது. இறை வார்த்தைக்கும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் அது எங்கள் வாழ்விலே ஏற்படுத்துகின்ற மாற்றத்துக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது. எனவேதான் இந்த தவக்கால பயணம் என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய குரலுக்கு செவி சாய்க்கவும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கான நம்முடைய உறுதிப்பாட்டை மறுபடியும் புதுப்பிக்க எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பாகும். ஆகவே ஜெருசலேமை நோக்கி அவருடைய பயணத்தில் அவரோடு இணைந்து நாங்களும் செல்வோம். அங்குதான் அவருடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் ஆகிய மறை பொருட்கள் நிறைவேறின. முதலாவதாக செவி மடுத்தல் என்கின்ற தலைப்பிலே திருத்தந்தை லிசனிங் என்பதை பற்றி அவர் பேசும் பொழுது, இந்த ஆண்டு செவி மடுத்தல் மூலம் இறை வார்த்தைக்கு இடம் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி அவர் ஏற்கனவே எங்களோடு சிந்திக்க விரும்புகிறார். ஒருவருக்கு செவி சாய்க்க தயாராக இருப்பது என்பது அவருடன் உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கான நம்முடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிற முதலாவது வழியாகும். இறைவன் செவி மடுப்பவர். கடவுள் மோயிசனுக்கு தன்னை வெளிப்படுத்திய பொழுது செவி மடுத்தல் என்பது தனது முக்கிய பண்புகளில் ஒன்று என எமக்கு கற்பித்திருக்கிறார்.
எகிப்தில் இருக்கிற என் மக்களின் துயரத்தை கண்டேன், அவர்களின் அழு குரலை கேட்டேன் என்று சொல்லி விடுதலை பயணம் நூலில் 3ஆம் அதிகாரம் 7 நாங்கள் பார்க்கிறோம். ஒடுக்கப்பட்டவர்களின் குரலை கேட்பதே விடுதலையின் தொடக்கமாகும். எனவே திருச்சபையினுடைய வழிபாடுகளில் இறை வார்த்தையை கேட்பது எங்கள் அன்றாட வாழ்க்கையில் உண்மைகளை கண்டறிய இது நமக்கு உதவுகிறது. நம் தனிப்பட்ட வாழ்விலும் சமூகத்திலும் கேட்கின்ற பல குரல்களுக்கு மத்தியில் வேதனையிலும் துயரத்திலும் இருப்பவர்களின் குரலை அடையாளம் காண மறைநூல் நமக்கு உதவுகிறது. இரண்டாவது முக்கிய கருத்தாக, நோன்பிருத்தல் என்பது, நோன்பு காலம் என்பது செவி மடுப்பதற்கான காலம். நோன்பு என்பது இறை வார்த்தையை பெறுவதற்கு நம்மை தயார்படுத்துகின்ற ஒரு நடைமுறை வழியாகும். உணவை தவிர்ப்பதன் மூலம் நாம் எதற்காக உண்மையிலேயே பசித்திருக்கிறோம் என்பதையும் நம் வாழ்வாதாரத்துக்கு எது அவசியம் என்பதையும் எளிதாக அடையாளம் காண முடிகிறது. அதே போல நமது ஆசைகளை சீரமைக்கவும் நீதிக்கான தாகத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் இது உதவுகிறது. அடுத்ததாக இந்த நோன்பு இருப்பது எங்களுடைய ஆன்மீகத்தை விரிவுபடுத்துகிறது. புனித அகுஸ்தினார் சொல்வதைப் போல, எங்கள் ஆன்மாவை விரிவுபடுத்தி அதன் திறனை அதிகரிக்க இந்த நோன்பு அவசியமானது. மேலும் திருத்தந்தை அவர்கள் பணிவான நோன்பை பற்றி பேசுகிறார். நோன்பு என்பது விசுவாசத்தோடும் தாழ்மையோடும் இருக்க வேண்டியது. இறை வார்த்தையினால் தங்களை ஊட்டி வளர்க்க முடியாதவர்களால் சரியாக நோன்பு இருக்க முடியாது. மேலும் வார்த்தைகளில் நோன்பு இருக்கும்படி அவர் அழைத்து நிற்கிறார். அவை மிகவும் நடைமுறைக்கு உரிய, ஆனால் பலரால் கவனிக்கப்படாத ஒரு நோன்பை பற்றி அவர் எங்களை அழைக்கின்றார், அவர் எங்களை சிந்திக்க அழைக்கின்றார். பிறரை துன்புறுத்தும் மற்றும் புண்படுத்துகின்ற சொற்களை தவிர்த்தல், கடுமையான வார்த்தைகள், அவசர தீர்ப்புகள் மற்றும் புரணி பேசுவதை தவிர்த்து நம் மொழியை தூய்மைப்படுத்துவோம். நமது குடும்பங்கள், நண்பர்கள், பணிபுரியும் இடங்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் அரசியல் விவாதங்களில் அன்பையும் மரியாதையையும் கடைபிடிப்போம். இதன் மூலம் வெறுப்புணர்வை காட்டும் சொற்கள் மறைந்து நம்பிக்கையும் அமைதியும் தரும் சொற்கள் உருவாகட்டும். இறுதியாக ஒன்றிணைந்த பயணமாக இந்த தவக்காலம் என்பது நாம் ஒரு சமூகமாக, ஒரு திருச்சபையாக இணைந்து மேற்கொள்ள வேண்டிய பயணமாகும். ஆகவே நமது பங்குகள், குடும்பங்கள் மற்றும் இதர குழுக்கள் இறை வார்த்தைக்கும் ஏழைகளினுடைய அழுகைக்கும் பூமியினுடைய துயரத்திற்கும் செவி மடுக்கின்ற காலமாக மாறட்டும். மனமாற்றம் என்பது நமது மனசாட்சியை மட்டுமல்ல, நமது உறவுகளின் தரத்தையும் மேம்படுத்துவதாக அமைய வேண்டும். இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கும் அருகில் உள்ள ஏழை எளியவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வரமாக கேட்போம்.
துன்பப்படுகின்றவர்களை வரவேற்கின்ற இடங்களாக நம்முடைய சமூகங்களை மாற்றி அன்பின் நாகரிகத்தை படைக்க முன் வருவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த தவக்கால பயணத்திற்கு வேண்டிய இறை ஆசீர்களை நான் வழங்குகிறேன் என்று சொல்லி, எங்கள் திருத்தந்தை லியோ அவர்கள் 5ஆம் நாள் பிப்ரவரி 2026 அன்று வத்திக்கானில் இருந்து இந்த செய்தியை எங்களுக்கு தந்திருக்கிறார்.